நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நம்ம முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நிலவி வந்தது அப்படிங்கிற மாதிரி. அந்த சுழற்சி பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசையில் நகரத் தொடங்கிவிட்டது. தற்பொழுது பாட்னாவிற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த சுழற்சியினுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதை நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஸோ உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அதை ஒரு சில இடங்கள்ல, குறிப்பாக பாட்னாவிற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் சில பல இடங்கள்ல கனமழை முதல் மிக கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. இவை போக டெல்லிக்கு தெற்குல நேற்று ஒரு சுழற்சி நிலவி கொண்டிருந்தது இல்லையா, ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய வடகிழக்கு பகுதிகள்னு சொல்லலாம். அந்த பகுதிகளில் தான் அந்த குவாலியர் அருகில கூட அந்த சுழற்சியானது நிலவி கொண்டிருந்தது. அந்த சுழற்சி பார்த்தீங்கன்னா அதே இடத்தில் தொடர்கிறது. இவ்விரண்டு சுழற்சிகள் வட இந்திய பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. ஆனால் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை என்பது நம்முடைய கேரளா மற்றும் தமிழகத்தை பொறுத்தவரையில குறைந்துதான் காணப்படுகிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட நீலகிரி மாவட்டத்தில் ஒரு மாசிவான ரெயின்ஃபால்லாம் ரெக்கார்ட் ஆகலை. அதாவது அதிகபட்சமாகவே பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் முப்பது மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு டேட்டாஸ் எல்லாம் கிடைச்சிருக்கு. ஒரு சில இடங்கள்ல முப்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை கூட பதிவாகி இருக்கும். ஆனால் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை தான் நிதர்சனமா நிறைய இடங்கள்ல, நிறைய இடங்கள்னு சொல்ல முடியாது, நேற்று மழை பதிவான பகுதிகளில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை தான் மழைமானி இல்லாத இடங்கள்ல கூட பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கன்சிடர் பண்றேன். அப்படி ஒரு கூற்று நான் வந்து முன்வைக்கிறேன். ஏன்னா டேட்டாஸ் பிரகாரமே நமக்கு ஒரு பெரிய அளவிலான மழை பதிவானதா தகவல்கள் கிடைக்க வரல. ஆனால் வெப்பச்சலன மழை பதிவாக இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களை தவிர்த்து நேற்றைய தினமே புதுக்கோட்டை மாவட்டத்தின் சில இடங்கள்ல, தஞ்சாவூர் மாவட்டத்தில், சிவகங்கை மாவட்டத்தினுடைய சில இடங்கள்ல, கடலூர் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தினுடைய சில இடங்கள்ல மழையானது பதிவாக இருக்கிறது. அதுல ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான மழை என்பது புதுக்கோட்டை மாவட்டத்தில் பதிவாகி இருக்கிறது. ஸோ தென் உள் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல அது வந்து தென் உள் மாவட்டம்னு நம்ம ஏன் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளை சொல்றோம்னாக்கா அது இருக்கக்கூடிய அமைப்பு என்பது அப்படித்தான். அதனுடைய அமைப்பு என்பது வேறு. என்னதான் அது வந்து ஒரு கடலோர மாவட்டமாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டாலும் புதுக்கோட்டை மாவட்ட உட்பகுதிகள் அல்லது மேற்கு பகுதிகள்ங்கிறது தென் உள் மாவட்ட பகுதிகளுக்கான ஒரு அமைப்பை கொண்ட பகுதிகள் தான். அப்படிதான் நம்ம வந்து கன்சிடர் பண்றோம். ஸோ டெல்டாவின் சில இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. அப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். நேற்றை போலவே ஒரு முப்பது மில்லிமீட்டர் அல்லது நாற்பது மில்லிமீட்டர் அது அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அளவுல அப்படி நம்ம எடுத்துக்கொள்வோம். இவை போக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்கு. கோபிச்செட்டிப்பாளையம் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல, அதே போல நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்கள்ல மழையானது பதிவாகலாம். மதுரை, சிவகங்கை மாவட்டத்தினுடைய சில இடங்கள்ல, ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். பட் எப்படி சொல்கிறது, ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். ஸோ அதில் நம்ம ரொம்ப டீப்பாக போக விரும்பல. ஸோ ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளுக்கு ஒரு மழை வாய்ப்பு இருக்குங்கும் போது சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளையும் நம்ம கவனிக்கிறோம். நாமக்கல் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகலாம். நேற்றை போலவே நேற்று வந்து ஒரு மேசிவான ரெயின்ஃபால்னு சொல்ல முடியாது, அங்குமிங்கமாக சில இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது, வெப்பச்சலன மழை. இவைகள் தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வடகோடி மாவட்டங்களில் குறிப்பாக தெற்கு ஆந்திர பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. திருப்பதி, நெல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பழவேற்காடு ஏரி இருக்குது இல்லையா, அந்த இடங்களில் மழையானது பதிவாகலாம். சூலூர்பேட்டா, ஸோ திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் குறிப்பாக பழவேற்காடு ஏரிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கும்மிடிப்பூண்டி, சத்தியவேடு, அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பட் நிதர்சனமாக என்ன நடக்குதுங்கிறத பார்க்கணும். சித்தூர் அருகில் கூட மழையானது பதிவாகலாம். ஸோ ஆப்வியஸ்லி நம்ம சித்தூர் திருத்தணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு இன்றைக்கி ஒரு ஹெஜ்ஜி இருக்குது. பட் ஈவினிங்கில் எப்படி கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் சென்னை மாநகரினுடைய சில இடங்களில் திடீரென வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு இரவு நேரத்தில் மிதமான மழை அல்லது லேசான மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஸோ இப்படி தான் இருக்க போகுது அடுத்து வரக்கூடிய நாட்களிலும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னும் கொஞ்சம் வெப்பச்சலன மழை நிறைய இடங்களில் பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். பட் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், திருமயம் புதுக்கோட்டை மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், புதுக்கோட்டை நகரப்பகுதி புதுக்கோட்டை மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், ஆயிங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், பந்தலூர் நீலகிரி மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், கந்தர்வக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், பார்சன்வேலி நீலகிரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், காரைக்குடி சிவகங்கை மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், அரிமழம் புதுக்கோட்டை மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், பொதிமுண்ட் நீலகிரி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், அதானக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், கன்னடியன் அணைக்கட்டு திருநெல்வேலி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், பார்வூர் நீலகிரி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், குண்டாரணை தென்காசி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், ஒரத்தநாடு, பெலந்துறை, பெருங்கலூர், பாடந்துறை பிரையார் எஸ்டேட், மணிமுத்தாறு மணிமுத்தாறு வந்து திருநெல்வேலி மாவட்ட பகுதி, பெருந்துறை வந்து கடலூர் மாவட்ட பகுதி, பெருங்கலூர் வந்து புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, ஒரத்தநாடு வந்து தஞ்சாவூர் மாவட்ட பகுதி. ஸோ இந்த இடங்களிலெல்லாம் மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. மங்களாபுரம், வெட்டிக்காடு, செங்கோட்டை, ஸ்ரீமுஷ்ணம், எம்ரால்ட், ஆழியார் மற்றும் நகுடி போன்ற பகுதிகளில் தலா இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையும், ஆனைமலை, காக்காட்சி, ஊத்து, பேராவூரணி மற்றும் தக்கலை பகுதிகளில் தலா ஒரு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ ரொம்ப மேசிவான அளவு மழையெல்லாம் கிடையாது. இன்னுமே நீங்கள் தென்மேற்கு பருவமழை வீரியமாக இருக்குன்னுலாம் வந்து நினச்சிக்காதீங்க. அதாவது இப்போ இந்த கண்டிஷன்ஸ் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இல்லை. இரண்டாவது சுற்று வந்து ஒரு ஃபெயிலியர் சுற்று, அதை வந்து மறுக்கிறதுக்கு எதுவுமே வந்து கிடையாது. அதை நம்ம வந்து ஒத்துக்கணும். ஏன்னா புதுக்கோட்டை பகுதியில் பதிவான அளவு மழை கூட வந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் நிறைய இடங்களில் பதிவாகலை அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இப்போ கடந்த காணொலியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்க போகிறேன். மணியஸ் ஒய்ஐபி அப்படிங்கிற நண்பர் வந்து மிரட்டு நிலை மாலை ஐந்து மணி அளவில் அரை மணி நேரம் ஆணை கட்டி மழை பெய்தது, ஐஸ் கட்டியாக விழுந்தது, நல்ல மழை தம்பி அப்படின்னு சொல்லி நமக்கு அவர் தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நம்மளாலையும் அறந்தாங்கி பகுதிகளில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளை பார்க்க முடியுது. ஸோ அவரோட ஊரில் வந்து ஆலங்கட்டி மழை மாலை நேரத்தில் பதிவாகி இருந்திருக்கிறது. ராம்சாமி அப்படிங்கிற நண்பர் வந்து ப்ரோ சவுத் விண்ட் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. என்ன அந்த கேள்விக்கான எப்படி சொல்றது, அந்த கேள்வியில் இருக்கக்கூடிய சாராம்சத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியல. ப்ரோ சவுத் விண்டுங்கிறது ஒரு அர்த்தம் பேர்க்கக்கூடிய ஒரு வாக்கியமாக எனக்கு தோணலை. அதற்கு என்னால் விளக்கங்கள் வழங்க முடியல. உங்களுடைய கேள்வியை கொஞ்சம் விரிவாக கேளுங்க. சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, thanks. Sri Lanka very hot, rain இல்லை தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காரு. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். தமிழ்நாட்டிலே எதிர்பார்த்த அளவுக்கு வெப்பச்சலன மழை ரெக்கார்ட் ஆகலை, பருவமழை வீக்காக இருந்தோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அந்த ஒரு ஆக்டிவ்னஸ் வரணுங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். எனிவே இப்போ நெக்ஸ்ட் மந்தில் வந்து கண்டிஷன் வந்து சேஞ்ச் ஆகும். பட் இப்போ இந்த சுற்று வீக்காகியும் இன்னும் மழை பதிவாகலை அப்படிங்கிறது வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. வெப்பச்சலன மழையை பொறுத்தவரையில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் எதிர்பார்த்த அளவிற்கு மழையானது பதிவாகலை. அடுத்த சுற்றுக்கு நம்ம வந்து காத்திருப்போம். விநாயகர் மூர்த்தி, கேரளாவில் அடுத்த சுற்று தென்மேற்கு பருவமழை எப்போது தீவிரமடையும் நண்பரே? நன்றி வணக்கம். ஜூலை மாதத்துல தான் தீவிரமடையும். அடுத்த சுழற்சி இன்னும் ஃபேவரபுளாக உருவாகி அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து பார்க்க முடியும். அகிலா ஜெரி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, bro still heat wave not yet rainன்னு சொல்லியிருக்காங்க. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். பட் இன்னைக்கு கண்டிஷன் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இன்னைக்காவது மழை பதிவாகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழகத்தினுடைய வடகோடி மாவட்டங்களை பொறுத்தவரையில், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில் இதற்கு முந்தைய ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் என்பது சோதனை செய்திருக்கிறது.
என்னதான் மேற்கு திசை காற்று வீரியம் குறைந்திருந்தாலும் மழை பதிவாகலை, பெரிய அளவில் வெப்பச்சலன மழை பதிவாகலை உட்பகுதிகளில் மற்றும் சென்னை மாதிரியான அட்வான்டேஜ் நிறைந்த பகுதிகளில், அதாவது சென்னை அந்த கேடிசிசி பெல்ட்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஏரியாஸ் அங்கெல்லாம் பதிவாகலைங்கிறது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் தான். இன்றைக்கி நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்தவரையில் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.